இனியா சீரியல் முடிய போறத பத்தியும் ஏன் முடிக்க போறாங்க அப்படின்றத பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை முதல் முறையா விக்ரம் கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் ரிஷி அவர்கள் ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் நாம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேல போயிட்டு இருக்கக்கூடிய சீரியல் தான் இனியா. இந்த சீரியல் கிட்டத்தட்ட அறுநூறு எபிசோட தாண்டி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல விக்ரம் மற்றும் இனியா ஜோடிக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். இவங்களோட ரொமான்டிக் சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா வந்திருக்கும். ஆனா ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்துல முடிவுக்கு வரப்போகுது. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல பத்தி விக்ரம் கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகர் ரிஷி என்ன சொல்லியிருக்காருன்னா, இனியா சீரியல்ல ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் என்னோட முழு திறமையும் வெளிக்காட்டி தான் நடிச்சிருக்கேன். எனக்கு இந்த சீரியல் மறக்க முடியாத பல விஷயங்கள் கொடுத்திருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னால டீலா நோடிலா நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போதான் மீண்டும் நடிக்க வந்திருக்கேன். ஸ்டார்டிங்ல என்ன ஹீரோவா அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு நான் ரொம்பவே பயந்தேன். ஆனா நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது இன்னொன்னு. சீரியல் டெலிகாஸ்ட் பண்ண கொஞ்ச நாட்கள்ல எனக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் அப்படிங்கிறது கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒண்ணு. அதே மாதிரி சீரியல் இப்போ முடிவுக்கு வர வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதுக்கான காரணம் ஸ்டார்டிங்ல நல்ல டிஆர்பி எடுத்துட்டு வந்துச்சு. ஆனா இப்போ டிஆர்பி ரேட்டிங்ஸும் நல்ல ரேட்டிங்ஸ் எடுக்கல. அதுக்கு முக்கியமான காரணம் டைம் ஸ்லாட் சேஞ்ச் பண்ணதுனாலதான். அதனால பத்து மணி ஸ்லாட்ல மக்களால சரியா கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல. நல்ல கதைக்களம் கொண்ட சீரியலா இருந்தாலும் ப்ரொடக்ஷன் சைட் சேனல் சைட் பாக்குறது டிஆர்பி ரேட்டிங்ஸ் தான். அது எங்க சீரியல், அதனாலதான் எங்க சீரியலை முடிக்க போறாங்க. ஆனா இந்த சுகம் உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்காது. கண்டிப்பா இன்னொரு சர்ப்ரைஸ் சீரியல் முடிஞ்ச கையோட வரப்போகுது. நீங்க தொடர்ந்து இனியா சீரியலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்க அன்புக்கு நான் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க இனியா சீரியல் முடிய போறத பத்தியும் நடிகர் ரிஷி சொல்லியிருக்கிற இந்த விஷயங்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.